வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலுஜா ஜெயபாலன். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேபோல் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்று மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய மற்றும் வட மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே வடமேல், வடமத்திய, தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிற்கு உள்ளான தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் சமீபத்தில் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதித்துள்ளமை குறித்து திருப்தி அடைகின்றேன் என பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கையில் யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் பரந்துபட்ட மனித உரிமை மீறல்களை அனுபவித்தவர்களை நினைவு கூறுவதற்காக இலங்கையிலும் உலகமெங்கிலும் உள்ள தமிழர்கள் ஒன்றிணைகிறார்கள். பாதிக்கப்பட்ட அனைத்து தமிழர்களையும் நினைவு கூறுவதில் நான் உங்களுடன் இணைந்து கொள்ளுகின்றேன். அந்த அநீதிகளின் கொடுமைகளின் பாதுகாப்புகள் நினைவுகளுடன் வாழும் உயிர் பிழைத்தவர்கள் அன்புக்குரியவர்களுடன் உடன் நிற்கின்றோம். சமூகங்கள் ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்வதற்கு கடந்த கால அட்டூழியங்களை ஏற்றுக்கொள்வது பொறுப்பு கூறலும் அவசியம் என்பதை நான் அறிவேன். குற்றம் இழைத்தவர்களை நீதியின் முன்னிறுத்த வேண்டும் என கடந்த வருடம் நான் எழுதியிருந்தேன். இதன் காரணமாக இம்முறை இலங்கையில் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிற்கு உள்ளான தனி நபர்களுக்கு எதிராக நாங்கள் சமீபத்தில் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க முடிந்தமை குறித்து திருப்தி அடைகின்றேன். நீதி மற்றும் அமைதியை தொடர்ந்து பின்பற்ற வேண்டியதின் அவசியத்தை இந்த புனிதமான நாள் நினைவூட்டுகின்றது. நீடித்த நல்லிணக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு இலங்கையின் புதிய அரசாங்கத்துடனும் இலங்கையின் வடகிழக்கில் உள்ள சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் தலைவர்களுடன் இணைந்து நாங்கள் ஆக்கப்பூர்வமாக பணியாற்றி வருகின்றோம். ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பு போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணியமர்த்தல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் முன்னெடுக்கப்படும் இந்த பணி புறக்கணிப்பு காரணமாக இன்றைய தினம் நீண்ட தூரம் ரயில் சேவைகள் இடைநிறுத்தப்படுவதாக ரயில்வே கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்று காலை வேளையில் இருபத்தி மூன்று ரயில் சேவைகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் நேற்று அனைத்து இரவு நேர தபால் ரயில் சேவைகளும் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தேசிய ஆடவர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக இலங்கையின் முன்னாள் விக்கெட் காப்பாளர் புபுது தசநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். ஐம்பத்தி நான்கு வயதான இவர் இந்த பதவியில் இரண்டாவது முறையாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை அமெரிக்கா அணியின் பயிற்சியாளராக பணியாற்றியுள்ளார். இந்த ஆண்டு அமெரிக்கா முதல் முறையாக ஒரு நாள் அந்தஸ்தை பெற்றது உட்பட வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளது. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் இணைந்து நடத்திய ஐசிசி ஆடவர் டி டுவெண்டி உலகக்கிண்ண அணியை வழிநடத்திய பின்னர் பதவி விலகிய ஸ்டூவர்ட் லாவுக்கு பதிலாக தசநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டி டுவெண்டி உலக கிண்ணத்திற்கு அமெரிக்கா ஏற்கனவே தகுதி பெற்றுள்ள நிலையில் தசநாயக்கவின் வருகை அணியை மேலும் உயரத்திற்கு அழைத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் முன்னதாக கனடா மற்றும் நேபாள் கிரிக்கெட் அணிகளுக்கும் தலைமை பயிற்சியாளராக செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரின் பகல்காமில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த மிக முக்கிய பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் கிளை அமைப்பு ஒன்று தெற்கு பொறுப்பேற்றது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த ஏழாம் திகதி ஆபரேஷன் சித்தூர் என்ற பெயரில் ராணுவ தாக்குதல் தொடங்கியது. இந்நிலையில் இந்தியாவுடன் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் விருப்பம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களை நியமிப்பது தொடர்பான கலந்துரையாடல் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. எதிர்க்கட்சி தலைவரின் அழைப்பை ஏற்று இன்று நடைபெறவுள்ள கலந்துரையாடலில் தாம் பங்கேற்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான குழு கூட்டத்திற்கு பின்னர் நேற்று பிற்பகல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையேயான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அரசாங்கத்தின் முதன்மை அபிவிருத்தி துறையான டிஜிட்டல் பொருளாதார அபிவிருத்திக்கு அமைவான வரைவின் கீழ் திட்டமிட்டிருக்கும் பிரதான வேலை திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு அதிகளவான பிரதிபலன்களை பெற்றுத்தரும் பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்புக்கான தீர்வுகளை துரிதப்படுத்துதல் மற்றும் டிஜிட்டல் அடையாள அட்டை, கௌபே அரசு கொடுப்பனவு கட்டமைப்பு, டிஜிட்டல் தொலைக்காட்சி வேலை திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார இலக்குகள் தொடர்பில் இதன் போது நீண்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இலங்கை தொழில் தொடர்பாக ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் இலங்கை தகவல் பாதுகாப்பு அதிகார சபையினதும் பணிகளை விஸ்தரிப்பது தொடர்பிலும் புதிய சட்டங்கள் மூலம் டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சைபர் பாதுகாப்பு தொடர்பிலான நிறுவனங்களை அமைப்பது தொடர்பிலான முன்மொழிவுகளும் இங்கு மீளாய்வு செய்யப்பட்டன. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரத்ன, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பதில் செயலாளர் வருணஸ்ரீ தனபால, டிஜிட்டல் பொருளாதார தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் உரிய நிறுவன தலைவர்கள் மற்றும் தலைமை நிறைவேற்று அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். உலகின் மிக உயரமான சிகரமான எவரெஸ்டில் தற்போதைய மார்ச் மே பருவத்தில் இந்தியர் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் என இருவர் மரணமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இந்தியாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான சுப்ரதா கோஷ் எட்டாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டர் சிகரத்தை அடைந்த பிறகு திரும்பும் நிலையில் ஹிலாரி முகாமின் கீழே வியாழக்கிழமை மரணம் அடைந்துள்ளார். ஹிலாரி முகாமில் இருந்து சுப்ரதா கோஷ் தரையிறங்க மறுத்ததாகவே அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த விவகாரத்தில் மேலதிக தகவல் எதுவும் வெளியாகவில்லை. ஹிலாரி முகாம் என்பது எவரெஸ்ட் சிகரத்தில் மரண மண்டலம் என மலையேறுபவர்களால் திகிலுடன் குறிப்பிடும் பகுதியிலே அமைந்துள்ளது. நேற்று காலை பத்து மணிக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக வடமராட்சி கிழக்கு தன்னார்வ இளைஞர்களினால் திட்டமிட்டு நடாத்தப்பட்ட தமிழின படுகொலையில் கொல்லப்பட்ட உறவுகளின் நினைவான முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் அஞ்சலி நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் வழங்க வைக்கப்பட்டது. உடல் சிதைந்து உயிர் மடிந்து குருதியில் நனைந்து போன நிலம் மறந்து போகுமா முள்ளிவாய்க்கால் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற குறித்த அஞ்சலி நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு இளைஞர்கள், பொதுமக்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
கால்கள் ஆம்.
நிலமல்ல, சுடுகுழல்கள் சுடுகின்ற நாங்கள் அந்த கஞ்சியினை வழங்கி எங்களுடைய உணர்வுகளையும் நினைவுகளையும் நாங்கள் மீட்டுகின்றோம். எனவே அனைத்து என்று ஏங்கி ஏங்கி இரண்டு வயது குழந்தை ஒன்று கஞ்சிக்காக சென்று மாண்டு வடிந்த வரலாறு. ஏனோ வடுக்கள் எங்களிடம் அழியவில்லை. எங்களுடைய கால்கள் துண்டுகளாக இருக்கிறது, எங்களுடைய கைகள் முறிந்து.
நேற்றைய தினம் வியாழக்கிழமை சிவில் சமூக செயற்பாட்டாளரும் தமிழா ஊடக நிறுவனத்தின் நிறுவனரான தி ஹிருஷன் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் அடிப்படை உறுப்பினர் மற்றும் இனிமேல் தேசிய மக்கள் சக்தியினரின் எந்தவித நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டேன் என கோப்பாய் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரும் கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். இக்கடிதத்தில் பின்வருமாறான காரணத்தின் அடிப்படையில் வெளியேறுவதாக கூறப்பட்டுள்ளது. தமிழ் தேசியத்தின் இருப்பை கருதியும் எமது ஈழத்தமிழ் மக்கள் கடந்து வந்த பாதைகளை எதிர்காலத்தை சிந்தித்து கடத்த வேண்டும் என்ற எதிர்நோக்குடன் தனது சுய விருப்பில் வெளியேறுவதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான தற்பொழுது பலர் ஆரம்பத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வரலாறு தெரியாமலும் அடிப்படை கோட்பாடுகள் தெரியாமலும் ஏதோ ஒரு விளம்பரத்தில் தம்மை தேசிய மக்கள் சக்தியின் இணைத்தனர். காலப்போக்கில் இவர்களின் உண்மை மிகப்பெரிய கட்சியினை விட்டுவிட்டு வெளியே வருவதை காணக்கூடியதாக உள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு மாமுனை கலைமகள் முன்பள்ளி கண்காட்சி நேற்று காலை ஒன்பது மணியளவில் முன்பள்ளி வளாகத்தில் முன்பள்ளி ஆசிரியர்களினால் திருமதி க சிகிதா, திருமதி வ பிரியா அவர்களின் தலைமையில் ஆரம்பமானது. இவ் கண்காட்சியில் முன்பள்ளி சிறுவர்கள் பல கைவினைப் பொருட்களை தமது கைகளாலும் செய்து காட்சிப்படுத்தியிருந்தனர். கண்காட்சியினை பார்வையிடுவதற்கு அயல் முன்பள்ளியான சாம்பியன் மற்றும் வடக்கு சென்ட் பிலிப்ஸ் நேரிஸ் முன்பள்ளியில் இருந்து சிறுவர்கள் வந்து பார்வையிட்டு சென்றனர். முன்பள்ளி மற்றும் இவ்கண்காட்சியை பார்வையிட்ட பொதுமக்கள் மற்றும் அயல் முன்பள்ளி ஆசிரியர்கள் என்போர் மாணவர்களை பாராட்டி சென்றனர். இலங்கை மலையகத்தில் வாழும் மலையக தமிழ் மக்களுக்கு காணி உரிமங்கள் வழங்கப்பட்டு அவர்களும் இந்நாட்டின் இறைமை மிக்க மக்களாக வாழ்வதற்கு அனுர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாரத தேசத்தின் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் காந்திய சமதர்ம இயக்கத்தின் அரசியல் ஆலோசகர் சட்டத்தரணி சிவஞான சம்பந்தம் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் பல்வேறு இடர்பாடுகளுடன் வாழும் மலையக மக்களின் வாழ்வாதார பிரச்சினைகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை காணுவது தொடர்பில் அக்கறை கொண்டு தாம் இங்கு வந்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், பிரச்சினைகளை இனம் கண்டு வெளிக்கொண்டு வரும் வகையிலே யாழ் ஊடக அமையத்தில் குறித்து சந்திப்பை மேற்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில்,
செய்யவில்லையே, எங்களுக்கு வெறும் ஓட்டுரிமை மட்டும்தானே இருக்கிறது அந்த என்று அந்த மக்கள் கேட்கிறார்கள்.
வரக்கூடிய அரசியல் கட்சிகள், நான் குறிப்பிட்டு எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, அரசியல் கட்சிகள் என்ன சொல்கிறார்கள்? இந்த முறை ஓட்டு போடுங்கள், கண்டிப்பாக செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த முறையும் ஓட்டு போடுகிறார்கள். ஆனால் அவருடைய அவருடைய அவர்கள் தொழிலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்கு எங்களுடைய வாழ்வு மேம்படவில்லை, எனவே இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு சலுகைகளையும் அரசாங்கம் பல்வேறு அமைப்புகளை கொண்டிருக்கிறது, அவர்கள் அவர்களோடு கலந்து ஆசோ ஆலோசித்து கண்டிப்பாக இவைகளை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உலகிலே எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இப்பொழுது மலேசியாவை எடுத்துக்கொண்டால் அங்கே பார்லி பார்லி போன்ற பொருட்களை தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கண்டிப்பாக அதில் பங்குண்டு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இலங்கையிலே இருக்கக்கூடிய தேயிலை தொழிலாளர்களுக்கு தான் தேயிலையிலே எந்த பங்கும் கிடையாது. எல்லா தேயிலையும் பணம் படைத்தவர்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு தரமற்ற தேயிலை அவர்களுக்கு தரப்படும். டஸ்ட் டீ என்ற உயர்ந்த தேயிலையை தருபவர்கள் தேயிலை தொழிலாளர்கள். ஆனால் தரம் தாழ்ந்த தேயிலை தண்ணீரை அவர்கள் பருகிறார்கள். இது பார்க்கின்ற போது மிகவும்
இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது பிரதான செய்திகளுடன். வணக்கம்.